உங்கள் தாத்தா கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஒட்டுமொத்த எங்கள் இஸ்லாமிய சமூகத்தை கேவலப்படுத்தக்கூடிய வார்த்தையை முதல் முதல்ல சட்டமன்றத்தில் பேசினார். இஸ்லாமிய தீவிரவாதிகள்ன்ற வார்த்தையை பயன்படுத்தினார். அதற்காக பேரன் நான் பாவம் மன்னிப்பு கேட்குறேன்னு கேட்டீங்களாக்கா, ஏன்னா உங்கள்கிட்ட தான் 2024 எலெக்ஷனுக்கு வரும்பொழுது மக்கள் டாஸ்மாக்கை மூடுங்கன்னு சொன்னப்போ நீங்கள் மூடாமல் என் தாத்தாவுக்கு ஓட்டு போட்டிங்களான்னு கேட்டீங்க. இன்னும் சொல்ல போனீங்கன்னாக்கா, நீங்கள் ஒரு இஸ்லாமியராக நீங்கள் பார்த்தாலும் இஸ்லாமியர்னு சொல்கிறீங்க. அதாவது இஸ்லாம் மார்க்கத்தில் மது குடிப்பது ஹராம், பல விஷயங்கள் ஹராமாக தடுக்கப்பட்டது. விபச்சாரம் செய்வது, பெற்றோரை வந்து நிர்கதியாக விடுவது, இது போல் பல விஷயங்கள் இருக்குது. அதுபோல் மது குடிப்பது ஹராம். அதற்காக நீங்கள் ஒரு இஸ்லாமியர் சொன்னாக்கா குறைந்தபட்சம் இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய பகுதியில் டாஸ்மாக்கே இல்லை சொல்லியிருக்கணும்ல, செஞ்சுருக்கணும்ல. நீங்கள் என்ன செஞ்சு வச்சுருக்கீங்க? ஒவ்வொரு இடத்துலையும் மிக முக்கியமான அத்தியாவசியமான பொருள் எதுவோ அதுதான் கிடைக்கணுமே தவிர டாஸ்மாக்கு இஸ்லாமிய வாழக்கூடிய பகுதியில் நாங்கள் இல்லாமல் ஒழிக்காமல் தவிரட்டோம். அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயமாக எல்லாருக்கும் மருந்து பொருளாக அது, அதை குடித்தா வந்து சத்து கிடைக்குதான் என்ன? அதனால் இஸ்லாமிய பகுதியில் இந்த மாதிரி டாஸ்மாக்கை திறந்து வச்சது மட்டும் இல்லாமல் மாணவர் பிள்ளைகள் மத்தியில் எளிய முறையில் கிடைப்பதற்காக டெட்ரா பேக்கெல்லாம் கொண்டு வரலாமான்னு சொல்லி முன்னெடுப்பு எடுத்ததற்காக நாங்கள் பாவ மன்னிப்பு கேட்குறோம், எங்களை மன்னித்து விடுங்கள் கடவுளேன்னு மக்கள்கிட்ட, கடவுள்கிட்டயோ அல்லது மக்கள்கிட்டயோ எங்களை மன்னித்து விடுங்கள் கேட்டீங்களா? அது வரைக்கும் கேட்கல.